நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் சிவகாமி போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாமே எனக்கு தெரியும், அதனால தான் மரியாதை நீங்களே இங்கே வந்துட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் நான் வரேன் அப்படின்ற மாதிரி ஃபோனை கட் பண்ணிவிட்டு, அம்மா என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி புலம்புறாங்க. இங்கே பாருடி எதுவும் ஆகாது, நான் பக்கத்து போலீஸா அப்படின்னு சொல்ல, அதாம்மா நானும் சொல்கிறேன், நீ உட்காந்து ஜெயிலில் கழித்தும்ப, என்னால் முடியுமா, ஏம்மா இப்படி பண்ணுற, உன்னால தான் என் நகையும் போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடி நான் வந்துட்டு போலீஸ்கிட்டேருந்து தப்பிக்க ஒரு ஐடியா கொடுக்கேன், அதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சுபாவை கௌசல்யா ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு விஸ்வா போகிறாரு. ரொம்ப thanks Subha, நீ மட்டும் இல்லைனா அன்பரசியை என்ன பண்ணியிருப்பாங்கன்னே தெரியல, பரவாயில்ல இவ்வளோ வந்துட்டு பிரேவாக நீ அன்பரசியை காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு பத்மா வர்றாங்க. வந்ததுமே நீங்கள் எல்லாரும் தான் அன்பரசியை நம்புறீங்க, நீ தாண்டா அன்பரசி அன்பரசின்னு சொல்லிட்டு பைத்தியமாக அலையிற, அவள் இது பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறா. ஆனால் நான் சொல்கிறேன் அவள் தான் இது பண்ணியிருக்கா, நான் கண்டிப்பாக விடவே மாட்டேன், நீங்கள் இந்த விஷயத்தை விட்டாலும் அவளை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப, ஏன் நீ அம்மா இப்படி பண்ணுறாங்க, ஏன் அன்பரசி மேலே எவ்வளோ கோவம் அப்படின்னு சொல்ல, சரி விட்றா விஸ்வா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து விஸ்வாக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசினா இந்த மாதிரி அன்பரசியை காலேஜை விட்டு தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்ல விஸ்வா ஷாக் ஆயிடுறாரு. கௌசல்யா கிட்டேயும் சுபா கிட்டே இதை சொல்லிட்டு உடனே நான் காலேஜ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. இந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. ஜானகியும் சந்திரசேகர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அன்பரசி பாவம் அந்த நேரத்தில் கூட சுபா பொண்ணு எவ்வளோ வந்துட்டு போல்டாக சொல்லிச்சுல, ச்சே அந்த பொண்ணோட மனநிலைமையை வந்துட்டு நம்ம யோசித்து பார்க்கணும், நம்ம வந்துட்டு அவங்க வீட்டில் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும், ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. இந்த சைடு வந்துட்டு சந்திரசேகர் மனசில் நினைக்காங்க, இதை யார் பண்ணியிருப்பா, ஒருவேளை அனன்யா பண்ணியிருப்பாளோ, கண்டிப்பாக அந்த மங்காவும் சிவகாமியும் தான் அன்பரசிக்கு எதிராக அவளை கொம்பு சீவி விட்டுருப்பாங்க, கண்டிப்பாக இவங்க தான் ஏதோ பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அன்பரசி தான் என்னோட பொண்ணுன்னு தெரிஞ்சால் இன்னும் என்னென்னலாம் அவளை டார்ச்சர் பண்ண போகிறாங்களோ, எப்படியாவது அனன்யாவுக்கு இந்த விஷயத்தை பற்றி புரிய வைக்கணும், ஏன் தான் அவள் இப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. சந்திரா உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், என்னடா நீ பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்க, அன்பரசி நம்மளை நம்பி வந்த பொண்ணு, அந்த பொண்ணை விட்டுறக்கூடாதுல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலே நின்றுட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு மஞ்சு வர்றாங்க. அன்புக்கு ஃபோன் வந்தது இங்கேருந்து ஓடுனதை பற்றி சொல்கிறாங்க. இவங்க வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அடுத்த சீனில் அங்கிட்ட காலேஜில் காமிச்சிட்டு இருக்காங்க. பிரின்சிபல் ரூமில் எல்லாரும் நிற்க அனன்யா அந்த இடத்துல நிற்கிறாங்க. அன்பரசி குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க. வந்ததுமே சார் என்ன சார் இது வர சொன்னீங்களாமே சார், நான் அப்படிலாம் பண்ணலை சார், நீங்கள் வேணா யார்கிட்ட வேணால் விசாரிங்க, நீங்கள் வேணால் சுபாவே கூப்பிட்டு விசாரிங்க சார் அப்படின்னு சொல்ல, உன்னால் காலேஜுக்கு கெட்ட பேர், அந்த வீடியோ எவ்வளோ வைரல் ஆகிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, சார் நான் நல்லபடியாக படிக்கணும்னு எங்கள் அம்மா ஆசை சார், நான் வந்துட்டு மெடல் ஜெயிக்கணும் சார், ப்ளீஸ் சார், நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை சார், அனன்யா நீயாவது சொல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் அன்பரசி ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா நடிக்க அவங்க வந்துட்டு சீ முதல் இந்த இடத்த விட்டு வெளியில் போமா அப்படின்னு சொல்லிட்டு டிசி எல்லாம் தூக்கி எறிஞ்சு வாட்ச்மேனை விட்டு அன்பரசியை தர தரன்னு இழுத்துட்டு போக வைக்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் கனவு, இப்படியெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட நக்கல் அடிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த சைடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன சிவகாமி கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருடி ஃபஸ்ட்டு போலீஸ் நம்ம கண்ணை பார்த்து தான் பேசுவாங்க, நம்ம அவங்க கண்ணை பார்த்து பேசணும், நம்ம போய் சொன்னோன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, புருவத்தெல்லாம் அப்படியே சுளிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு கிரிமினலுக்கு உண்டான மொத்த ஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பார்த்தா இன்ஸ்பெக்டர் வந்துடுறாங்க. வந்ததுமே திலகா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, தெரியும் சார் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படியா கொலைக்கெடுத்து அவங்கள ஆளவே காணும், எங்கேயோ மறைஞ்சு போயிட்டாங்க, அது மட்டும் கிடையாது அவர் கழுத்துல இருந்த 10 பவுன் தங்க சங்கிலியும் காணும் அப்படின்னு சொல்ல, சார் என்ன சார் இது, நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னமோ நான் தான் அவளை செயினை கொண்டு வந்து ஒளிச்சு வச்சிட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தம் கிடையாது, நாங்கள் எப்பேற்பட்ட ஃபேமிலி தெரியுமா, நாங்கள் அவங்களாக்கும் இவங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி நூல் விட்டுக்கிட்டு இருக்க அந்த சைடு சரி அந்த திலகாவை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, எனக்கெல்லாம் தெரியாது, ஏதோ என் ஃப்ரெண்டு வீட்டில் வேலை செஞ்சா பத்மா வீட்டுக்கு போயிருக்கும்போது என் பேரை சொல்லியிருக்கா, என்னமோ நான் தான் அவளை வேலை சேர்த்து விட்ட மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, சரி ஃப்ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்க, அதான் டி கீதான் யாரையும் சொன்னேன் அப்படின்ற மாதிரி மங்கா எடுத்து கொடுக்க, நான் கீதா சார் அப்படின்னாங்க. அந்த கீதா நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி முழிச்சிட்டு டைப் பண்ணுறாங்க. ஐயோ நான் எந்த கீதா நம்பரை கொடுப்பேன், கீதா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணால் கீதான் வருது, என்னது கீதான் வருது, எந்த கீதான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை கொடுக்க போலீஸ் வந்துட்டு கால் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு கேட்க, ஐயோ யார் அப்படின்ற மாதிரி இந்த சைடு சிவகாமி ஷாக் ஆகுறாங்க. அடுத்து காலேஜில் நின்றுட்டு இருந்த பிரின்சிபல் கிட்ட ஒருத்தர் ஓடி வராங்க. திடீர்னு வந்துட்டு ஏதோ சொல்ல ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அனன்யாக்கு என்ன நடக்குனே புரியல. சார் என்ன சார் இது, அங்கே வந்துட்டு அன்பரசியை வெளியேற்றன்னு பார்த்தா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நம்ம காலேஜுக்கு புதுசாக வந்துட்டு ட்ரஸ்ட்டாக ஒரு மெம்பர் வந்துட்டு ஜாயின் ஆயிருக்காங்க, திடீர்னு மேடம் கால் பண்ணி சொன்னாங்க, அதனால தான் நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல பார்த்தா ஜானகி சந்திரசேகர் இறங்குறாங்க. யாரா அந்த ட்ரஸ்டின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா அன்பரசி இறங்குறாங்க. எல்லாருமே ஷாக்காக போய் பார்த்துட்டு இருக்காங்க. அன்பு வாமா அப்படின்னு சொல்ல, மேடம் என்ன மேடம் இது அப்படின்ற மாதிரி யோசித்து பார்க்குறாங்க. ஃப்ளாஷ்பேக்கு அன்பு ஓடி வரும்போது சந்திரசேகர் ஜானகி வந்துட்டு அன்பு காரில் ஏற்றி கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இதுக்கு தான் அன்பரசி சுற்றி முற்றி எல்லாரையும் பார்த்துட்டு அனன்யாவை பார்க்க திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அப்படியே அப்படி நின்றுட்டு இருக்காங்க. வாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரி சிரிப்பாக்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.